கட்சி என்று தெரியவில்லை என்று சொல்லியிருக்கிறார். வாழ்நாளிலே அண்ணன் சின்னத்தம்பி பெற்ற சீராளன் ஒத்துக்கொண்டிருப்பது இதை மட்டும்தான். ஏனென்று சொன்னால் இந்த கட்சி பிறந்த காலத்தில் பிறக்காத ஒரு பெருமகன் பேசுகிறார். இந்த கட்சி எப்படிப்பட்ட கட்சி என்று அவருக்கு தெரியுமா? உதிரத்தை சிந்தி உருவாக்கிய கட்சி இது. இன்றைக்கு சென்னையிலே அம்மா அவர்கள் கூப்பிட்டு விட்ட கொலைப்பாக்கத்திற்கு போய் சென்று விட்டு திரும்பி வருகின்ற கூட்டத்திலே பாதி பேர் இறந்து போன வரலாறு அவருக்கு தெரிந்திருக்க நியாயமில்லை. அதை போல விராலிமலையிலே ஒன்றிய செயலாளராக இருந்த ஒரே ஒரு அருள்மிகு சுப்பிரமணியத்தை அவருக்கு தெரிந்திருக்க நியாயமில்லை. தென்னம்பாடி ராமனை அறவே தெரிந்திருக்க நியாயமில்லை. இதெல்லாம் பண்ண பாவம் எங்க அண்ணனை சும்மா விடாது. யார? எங்க அண்ணன் ஓபிஎஸ் தண்ணி வண்டிக்கு கல்லு வண்டிக்கையும் சேர்த்து சீட்டை வாங்கி கொடுத்து மந்திரி ஆக்கி விட்டா அது அப்படித்தான் பேசும். ஒன்றை சொல்லுவார்கள். நம்ம முன்னாலே பேசிய நண்பர்கள்லாம் ஒரு கருத்தை சொன்னார்கள். நான் அவர்கள் சொல்ல ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். கழுதையை குளிப்பாட்டி நடு வீட்டிலே அமர வைத்தாலும் அது கானம் பாடுவதை நிறுத்தாது. ஒன்றை மட்டும் நிமிர்த்தவே முடியாது, அது எடப்பாடி. ஆக கானம் பாடுவது இங்கே நிமிர்த்த முடியாது எடப்பாடி. இந்த இரண்டையும் இன்றைக்கு மீறி இருக்கிறோம் என்று சொன்னால் இந்த தொண்டருடைய உரிமைகளை பற்றி ஒன்றை குறிப்பிட்டு சொல்ல நான் ஆசைப்படுகிறேன். தொண்டர் இல்லாமல் இயக்கம் இல்லை, தொண்டர் இல்லாமல் தலைவர் இல்லை, தொண்டர் இல்லாமல் இந்த நாட்டிலே எந்த அரசியல் இயக்கமும் நடைபெற இயலாது. அப்படிப்பட்ட தொண்டர்களை பார்த்து எடப்பாடி சொல்லுகிறார், நீதிமன்றத்திலே சொல்ல சொல்லுகிறார் வழக்கறிஞர்களை வைத்து, அதிமுகவிலே உள்ள தொண்டர்களுக்கு என்று எந்த வேலையும் கிடையாது, அவர்களுக்கு எந்த விதமான பணியும் கிடையாது, அதிகாரம் கிடையாது என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் எத்தனை உயிரை இந்த கட்சிக்காக இழந்த தியாக மறவர்கள் இந்த மண்ணிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனை பேருடைய வாழ்வை இழந்திருக்கிறார்கள், எத்தனை பேருடைய பொருளை இழந்திருக்கிறார்கள். இத்தனையும் இழந்ததற்கு பிறகுதான் ஒரு கட்சி ஆட்சியை பிடித்திருக்கிறது. இதனுடைய வரலாறு நம்முடைய தம்பி விஜயபாஸ்கருக்கு தெரிந்திருக்க நியாயமில்லை.
எங்கோ ஒரு விதத்திலே எப்படியோ வந்தவர்கள். நான் கேட்கிறேன், ஊழலை பற்றியெல்லாம் நாம் பேசுவதற்கு தயாராக இல்லை. ஏனென்று சொன்னால் அது புதுக்கோட்டையிலே வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அது உறுதி செய்யப்பட்ட வழக்கு, தீர்ப்பு எழுதப்பட்ட வழக்கு. நிச்சயமாக அவர் திருச்சி சிறைக்குத்தான் வந்தாக வேண்டும். வேற வேற போக முடியாது. இது பாளையங்கோட்டை அனுப்புறதுக்கு கவர்மெண்ட்ல பணம் இல்லை, திருச்சி தான் பக்கம். எனவே வருவது உறுதி திண்ணம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை பற்றி பெரிதாக நான் சொல்லுவதற்கு ஒன்றுமில்லை. உலகத்திற்கே வழி சொன்னவன் வள்ளுவன், நம்முடைய பாட்டன். அவன் எழுதியிருக்கக்கூடிய திருக்குறளிலே அமைச்சு என்ற ஒரு அதிகாரம் இருக்கிறது. ஒரு அமைச்சரானவர் அரசனிடத்திலே எப்படி இருக்க வேண்டும் என்பதை அந்த குறளிலே எழுதியிருக்கிறார். அமைச்சு என்பவர் அணுகாது அகலாது தீக்காய் ஒருவோடு இருப்பது அமைச்சு. குளிர் இருக்கிறது சொன்னால் நெருப்பை ஒட்டி ஒருத்தர் குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறார். அருகிலே போனால் எரிந்து போய்விடும், எட்டி போனால் குளிர் வாட்டிவிடும். எனவே ஒரு குளிருக்கு பயந்து நெருப்புக்கு பக்கத்திலே இருக்கக்கூடியவர் எந்த இடைவேளி விட்டு அமர வேண்டுமோ அந்த இடைவேளி விட்டு அமைவதுதான் அமைச்சு என்றவர் சொல்லியிருக்கிறார். நானும் ஓபிஎஸ் அண்ணன் அவர்களை சட்டமன்றத்திலே பார்த்திருக்கிறேன். இந்த உட்கார்ந்துருப்பாரு, அம்மா அங்கிட்டு உட்கார்ந்துருப்பாங்க, அது பக்கத்தில் ரெண்டு ஏழு பேர் உட்காரக்கூடிய இருக்கை உள்ள இருக்கை அது. இவர் முதலமைச்சராக இருக்கிறார். ஆனால் அந்த இருக்கையை தொட்டு கண்ணால பார்த்து கும்பிடுவாரே தவிர அதுல உட்கார்ந்து நான் பார்த்ததில்லை. முதலமைச்சர் இருக்கையிலே அவர் அமர்ந்து நான் பார்த்ததில்லை. ஆனால் அவைக்குள் வந்தவுடனே முதல் வணக்கம் அந்த இருக்கைக்கு அவர் சொல்லுவார் என்று சொன்னால், அதுபோல அடுத்து இவருக்கென்று ஒதுக்கப்பட்ட அமைச்சருடைய இருக்கையிலே ஒரு முதலமைச்சராக இருந்து பதிலளிப்பார்கள். ஆக இந்த அளவிற்கு அடக்கமுள்ள ஒரு மனிதனை பார்க்க முடியுமா என்று சொன்னால் நெவர். ஒன்றை சொல்லுவார்கள், கம்பராமாயணத்திலே ராவணனுடைய கூட பிறந்தவர் நால்வர். அந்த நால்வரிலே யார் சிறந்தவர் என்று கேட்கின்ற பொழுது ராமனை விட்டு விட்டு பார்த்தால் லட்சுமணனோ சத்ருகுணனோ பரதனோ என்று பட்டிமன்றம் நடத்திவிட்டால் கடைசியிலே வெற்றி பெறுவது பரதன் மட்டும்தான்.
ஏன் பரதன் மட்டும்தான் வெற்றி பெறுகிறார் என்று சொன்னால், கொடுத்த ஆட்சியை சிந்தாமல் சிதறாமல் அழுக்குப்படாமல் அப்படியே அள்ளி கொடுத்த ஒரு வள்ளல் இருக்கிறார் என்று சொன்னார். இவர் மட்டும்தான் இந்திய துணை இயக்கத்திலே. அப்படிப்பட்ட நல்லவரை இந்த இயக்கத்தை நடத்துவதற்கு இன்றைக்கு நீங்கள் உங்கள் முன்னால் நிறுத்தி இருக்கிறோம்.